அத்தியாயம் - 54 விபரீதம். மாமல்லர் கோபமா கேட்ட கேள்விக்கு சிவகாமி தீர்க்கமாவும் ரொம்ப நிதானமாவும் தன்னுடைய பதில சொல்றா. ஒரு பார்வை பாக்குறா. இந்த ரெண்டுலையும் மாமல்லர் நில குலைஞ்சுதான் போயிட்டாரு. மாமல்லர் தமது நிலை குலைந்த நெஞ்சை திடப்படுத்திக்கிட்டு சிவகாமி கிட்ட ரொம்ப அன்பா பாசமா பேசுறாரு. சிவகாமி, உன்னோட நம்பிக்கை வீணா போகலையே. உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றத்தானே வந்திருக்கேன். 100 காத தூரம் காடும் மலையும் நதியும் கடந்து வந்திருக்கேன். பசி பட்டினி பார்க்காம ராத்தூக்கம் இல்லாம வந்திருக்கேன். நான் ஏறி வந்த குதிரை ஏறக்குறைய செத்து விழக்கூடிய அளவுக்கு நான் வேகமா வந்திருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் பேசின கடுமையான வார்த்தைகளை எல்லாம் நீ மறந்துரு சிவகாமி. யார் மேலேயோ வந்த கோபத்தை நான் உன் மேல காட்டிட்டேன். இத்தனை நாளைக்கு அப்புறம் நம்மோட சந்திப்பு இப்படி கோபமும் தாபமுமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எவ்வளவோ ஆசையோட எத்தனையோ மனக்கோட்டை கட்டிக்கிட்டு வந்தேன். போகட்டும் சிவகாமி, புறப்படு போகலாம் அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, என்னை மன்னிச்சிருங்க, இப்ப நான் வரமாட்டேன். என் சபதம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன். சிவகாமி, இது என்ன வார்த்தை? என் கூட வர்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா என்ன? தாமதிக்க நேரம் இல்லை, உடனே கிளம்பு அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே சிவகாமி சொல்றா, இளவரசி, என் சபதத்தை நிறைவேற்றி வைங்க. அந்த பாதகன் புலிகேசியை கொன்னுட்டு வாதாபி நகரத்தை சுட்டு எரித்து விட்டு என்னோட கையை பிடிச்சு அழைச்சிட்டு போங்க. அப்ப நான் உங்க நிழல் போல உங்களை தொடர்ந்து வருவேன் அப்படிங்கிறா. சிவகாமி, உன் சபதத்தை அவசியம் நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆனா அதை நிறைவேற்றுறது அவ்வளவு எளிதல்ல. பெரும் படை திரட்டி கொண்டு தக்க ஆயுத பலத்தோடு வரணும். இதற்கெல்லாம் அவகாசம் வேணும் எனக்கு. பல வருஷங்கள் கூட ஆகலாம் சிவகாமி அப்படிங்கிறாரு மாமல்லர். பல்லவ குமாரர் தானா இப்படி பேசுறது? வீர மாமல்லரா இப்படி பேசுறது? புலிகேசியை கொன்னுட்டு வாதாபியை வெற்றி கொள்ளுறதுங்கிறது அவ்வளவு கடினமான காரியமா? இந்த பேதை தெரியாமல் அல்லவா சபதம் செய்து விட்டேன். பல்லவகுமாரா, நீங்க காஞ்சிக்கு போய் உங்க ராஜ்ய காரியங்களை கவனிக்கலாம். இந்த ஏழை சிற்பியின் மகளை பத்தி எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். நான் என்ன பாண்டிய ராஜகுமாரியா இல்ல சோழனின் திருமகளா நீங்க கவலைப்படுறதுக்கு? நான் எக்கேடு கெட்டா உங்களுக்கு என்ன? என் சபதம் எப்படி போனா உங்களுக்கு என்ன அப்படின்னு சிவகாமி கசப்போட பேசுறா. சிவகாமி, நீ என்ன பேசிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா? நீ பழைய சிவகாமி தானா அப்படிங்கிறாரு மாமல்லர். இல்ல பிரபு, நான் பழைய சிவகாமி இல்ல, புதிய சிவகாமி ஆயிட்டேன். என் வாழ்க்கை கசந்து போச்சு, என் மனம் பேதலிச்சு போச்சு. இந்த புதிய சிவகாமியை மறந்துருங்க. ஒரு காலத்துல உங்ககிட்ட என்னை மறக்க வேண்டான்னு வரம் கேட்டு நின்னு, இப்போ மறந்துருங்கன்னு வரம் கேட்கிறேன் அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமி கேள், நீ புதிய சிவகாமி ஆனாலும் நான் பழைய மாமல்லன் தான். உன்னை பிரிஞ்சிருந்த காலத்துல ஒரு கணமேனும் நான் உன்னை மறக்கல. இரவிலும் பகலிலும் கனவிலும் நினைவிலும் அரண்மனையிலும் போர்க்களத்திலும் என்ன செஞ்சாலும் யார் கூட பேசினாலும் என் உள்ளத்தை விட்டு ஒரு கணமும் நீ அகலல.
உன் பேர்ல நான் கொண்ட பரிசுத்தமான காதல் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நீ செய்த சபதத்தை கண்டிப்பா நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆனா இப்ப என் கூட கிளம்பி வா அப்படின்னு மாமல்லர் உணர்ச்சி மிகுதியால நான் தழுத்தழுக்க சொல்றாரு. கல்லை கூட கனிய வைக்கக்கூடிய மாமல்லரின் இந்த வார்த்தைகளால் சிவகாமியின் மனசை கனிய வைக்க முடியல. பட்ட கஷ்டங்கள்னாலையும் பார்த்த பயங்கரத்தினாலையும் கல்லை விடவும் கடினமாயி போயிருந்தது சிவகாமியோட மனசு. காதலா காதல், காதலும் கல்யாணமும் இங்க யாருக்கு வேணும் அப்படிங்கிற சிவகாமி. நிஜமா தான் சொல்றியா? காதலும் கல்யாணமும் உனக்கு வேண்டாமா அப்படின்னு மாமல்லர் ஆத்திரத்தோட கேக்குறாரு. நிஜமா தான் சொல்றேன், காதலும் கல்யாணமும் எனக்கு வேண்டாம். பழிதான் வேணும், வஞ்சம் தீர்க்கணும், புலிகேசி சாகணும், வாதாபி எரியணும், வாதாபி மக்கள் அலறி பொடைச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடணும், வேற ஒண்ணும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற சிவகாமி. சிவகாமியோட மனக்காயங்களை உணர்ற மாமல்லர் ரொம்ப அமைதியா பேசுறாரு. சிவகாமி, உன்னோட விருப்பம் என்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை காட்டிலும் 100 மடங்கு என் உள்ள கொதிச்சு போயிருக்கு. உன்னை சிறைப்பிடிச்சிட்டு வந்து அவமானப்படுத்திய பாதகனை பழிவாங்க என் மனம் துடி துடிச்சிட்டு இருக்கு. கட்டாயம் உன் சபதத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். நீ மட்டும் இப்ப என் கூட கிளம்பி வந்துரு அப்படிங்கிறாரு. வரமாட்டேன் இளவரசே, ஆயன சிற்பியாரிடம் அவருடைய மகள் இறந்து விட்டாள் என்று சொல்லிவிடுங்கள் அப்படிங்கிறார் சிவகாமி. சிவகாமி, இது என்ன பிடிவாதம்? கடைசியா சொல்றேன் கேளு. உன் சபதத்தை கண்டிப்பா நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆனா இந்த நேரம் நீ என் கூட கிளம்பி வா. ஒருவேளை நீ என் கூட இப்ப கிளம்பலன்னா என் அன்பை அடியோட இழக்க வேண்டி இருக்கும் சிவகாமி அப்படின்னு ஏறக்குறைய மாமல்லர் சிவகாமியை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அன்பு வேண்டாம் சுவாமி, சபதத்தை நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறா சிவகாமி. பெண்ணே, பல்லவ குலத்தினர் ஒரு நாளும் சொன்ன சொல் தவறுவதில்லை அப்படிங்கிறாரு மாமல்லர். இளவரசே, ஆயன சிற்பியின் மகளும் சொன்ன சொல்லை மாற்றுவதில்லை அப்படிங்கிறார் சிவகாமி. சிவகாமி, இது என்ன அகம்பாவம் அப்படிங்கிறாரு மாமல்லர். ஆம் இளவரசே, எனக்கு அகம்பாவம் தான். ஏன் இருக்கக்கூடாது? பாண்டியன் மகளுக்கும் சேர ராஜகுமாரிக்கும் தான் அகம்பாவம் இருக்கலாமா? நான் சிற்பியின் மகள்தான். ஆனாலும் செந்தமிழ்நாட்டு வீர பெண் குலத்திலே பிறந்தவள். காதலன் கழுத்திலே மாலை சூட்டி போர்க்களத்துக்கு அனுப்பிய மாதர் வம்சத்தில் பிறந்தவள். கண்ணகி தெய்வம் வாழ்ந்த நாட்டில் நானும் பிறந்தேன். எனக்கு ஏன் அகம்பாவம் இருக்கக்கூடாது பிரபு அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமியோட மனசை மாத்துறதுக்கு அவர் என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள சேனாதிபதி பரஞ்சோதி பரபரப்போட உள்ள வராரு. மாமல்லரோட காதுல ஏதோ சொல்றாரு. மாமல்லரோட முகத்துல ஒரு கணம் திகிலினுடைய அறிகுறி தோன்றி மறையுது. அடுத்த கணம் சமாளிச்சுக்கிறாரு. சேனாதிபதி, இந்த மூட பெண்ணின் பிடிவாதத்துக்கு முன்னால் நம்மளோட திட்டமெல்லாம் சின்ன பின்னமாயிரும் போலிருக்கே அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சிவகாமி பக்கம் கோவமா திரும்புறாரு. சிவகாமி, நீ வருவியா மாட்டியா? உன்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறாரு மாமல்லர். அந்த நேரத்துல சேனாதிபதி பரஞ்சோதி குறுக்கிட்டு பேசுறாரு. அம்மா, எங்களோட நிலைமையை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எதிரிகளினுடைய கோட்டைக்குள்ளே தனியா 4 பேர் தான் வந்திருக்கோம். கோட்டை சுவர் மீது நூல் ஏணியோட கண்ணனும் அவங்க அப்பாவும் காத்துட்டு இருக்காங்க. கோட்டைக்கு வெளியில இந்த நிமிஷத்துல நரபலி கொடுக்கும் காபாலிகர்கள் எங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயோ அந்த நாகநந்தி நாங்க வந்திருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு இதோ இந்த வீதி முனையில வந்துகிட்டு இருக்கிறாரு. தேவி, இந்த நிலைமையில நீங்க இப்படி வீண் விவாதம் பண்ணாதீங்க தேவி அப்படின்னு பரஞ்சோதி சொல்லி முடிக்கல. சிவகாமி சொல்றா, பல்லவ குமாரரும் அவருடைய அருமை தோழரும் கேவலம் மண்டை ஓட்டில் பிச்சை வாங்கும் காபாலிகருக்கும் காவி துணி தரித்த புத்த பிக்ஷுவுக்கும் பயந்து ஓடுவார்கள் என்று இதுவரையில் எனக்கு தெரியாமல் இருந்தது. அதற்காக என்னை மன்னியுங்கள். நீங்கள் தப்பி பிழைப்பதை நான் குறுக்கே நின்று மறிக்கவில்லை. தாராளமாக போகலாம் அப்படிங்கிறா. பல்லவ குமாரருக்கோ கோபம் தீயா வருது. அடி பாவி, இதன் பயனை நீ கண்டிப்பா அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பார்த்து சொல்றாரு. சேனாதிபதி, இந்த வஞ்சக பாதகியின் நோக்கம் எனக்கு இப்பதான் தெரியுது. அந்த கள்ள பிக்ஷு நாகநந்தி கிட்ட நம்மளை காட்டி கொடுக்க போறா, அதுதான் இவளோட எண்ணம், வாங்க போகலாம் அப்படிங்கிறாரு. உடனே பரஞ்சோதி சொல்றாரு, பிரபு என்னை மன்னிச்சிருங்க, நானும் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆயனர் புதல்வி நம்ம வஞ்சம் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. தான் செய்த சபதத்தை முன்னிட்டு அவங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள மாமல்லர் குறுக்கிட்டு சொல்றாரு, தளபதி, பெண்ணின் வஞ்சகம் உமக்கு தெரியாது. சபதமா சபதம், வெறும் பொய். வாதாபி சக்கரவர்த்தியின் மாளிகையை விட்டு வர்றதுக்கு இவளுக்கு இஷ்டம் இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு மாமல்லர் சேனாதிபதியோட கையை பிடிச்சு இழுக்க தொடங்குறாரு. சேனாதிபதி பரஞ்சோதி நகராம நிக்கிறாரு. பிரபு, இது நியாயம் இல்லை. சிவகாமி அம்மையை இங்கே தனியா விட்டுட்டு போறது நல்லதும் இல்லை. சிவகாமி அம்மை நம்ம கூட வருவதற்கு மறுத்தால் நாம அவங்கள பலவந்தமா தூக்கிட்டு போயிருவோம் அப்படிங்கிறாரு. பரஞ்சோதியோட வார்த்தைகள் காதுல விழுந்த உடனே சிவகாமியோட தேகம் எல்லாம் சிலிர்க்குது. ஒரு சமயம் மாமல்லர் சிவகாமிய விஷநாகம் தீண்டாம இருக்க கட்டி காத்ததாக கனவு கண்டதை பத்தி சொன்னது சிவகாமிக்கு இப்ப ஞாபகம் வருது. அந்த கனவு இப்போ நிஜமாகாதா? சேனாதிபதியின் யோசனைப்படி மாமல்லர் தன்னை நெருங்கி வந்து கட்டி பிடிச்சு தூக்கிட்டு போயிட மாட்டாரா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கா. விதியின் வசத்தினால் மாமல்லர் அவ்வாறு செய்யவில்லை. வேண்டா சேனாதிபதி, வேண்டா. இஷ்டமில்லாத பெண்ணை நாம பலவந்தப்படுத்தி அழைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இவளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை ஒரு சமயம் நிறைவேற்றுவேன். பிறகு இஷ்டமானால் வரட்டும், அது வரைக்கும் அவ அந்த கள்ள பிக்ஷுவையே கட்டிக்கிட்டு அழட்டும் அப்படின்னு மாமல்லர் சொல்லிட்டு இருக்கும் போதே சத்ருக்னனும் குண்டோதரனும் உள்ள ஓடியே வராங்க. பிரபு, நாகநந்தி வீதி முனைக்கு வராரு. அவரோட வந்த வீரர்கள்ல பாதி பேர் வீட்டின் கொல்லை பக்கமாக போறாங்க அப்படின்னு சத்ருக்னன் மொழி குளறி சொல்ல ஆரம்பிக்கிறான். பரஞ்சோதி மனசு கேட்காம மறுபடியும் சிவகாமியோட பக்கத்துல திரும்பி அம்மா அப்படிங்கிறாரு. வேண்டாம் சேனாதிபதி, வேண்டாம். இந்த கிராதகி நம்மை அந்த கள்ள பிக்ஷு நாகநந்தியிடம் காட்டி கொடுக்கத்தான் போறா, வாங்க போகலாம் அப்படின்னு மாமல்லர் சத்தமா சொல்லிட்டு பரஞ்சோதியோட கையை பிடிச்சு இழுத்துட்டு அந்த மாளிகையின் பின்பக்கமா போறாரு. அடுத்த கணம் அவங்க 4 பேரும் சிவகாமியோட பார்வையிலிருந்து மறைஞ்சிடுறாங்க. இனி யாரு சிவகாமிய கூட்டிட்டு போறதுக்கு வருவா? சிவகாமி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ? சிவகாமியோட முடிவு சரியா தவறா?